வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அசிஸ்டன்ட் பதவிக்கான எழுத்து தேர்வு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். புதுவையில் நடைபெறும் ஆட்சி நிலைக்குமா என்ற சூழல் உருவாகியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுவையில் மதுபான விலை உயர்வு இன்று முதல் அமல். திமுகவின் சமூக வலைதள பக்கங்களை உடனே முடக்கம் செய்ய வேண்டும். அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அசிஸ்டன்ட் பதவிக்கான எழுத்து தேர்வை புதுச்சேரியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். புதுச்சேரி பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை எழுத்துத் தேர்வு கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி எண்பத்தி நான்கு மையங்களில் நடைபெற்றதா. இதில் இரண்டாம் நிலை தேர்வுக்கு பத்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் தகுதி பெற்றிருந்தனர். தொடர்ந்து புதுச்சேரி, காரைக்கால், மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளில் அசிஸ்டன்ட் பணிக்கான இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு இன்று காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை நடைபெற்றது. புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி, உப்பளம் இமாக்லேட் பள்ளி, பெத்திச்செமினார் பள்ளி, லாஸ்பேட்டை ஈசிஆர் சாலையில் உள்ள சங்கர வித்யாலயா பள்ளி உள்ளிட்ட மையங்களில் நடைபெற்றது. இத்தேர்வினை எழுத பத்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் தகுதி பெற்றிருந்தனர். இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேர்வை எழுதினர். தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பங்கஜ்குமார் ஜா, உதவி தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி கண்ணன் ஜெய்சங்கர், சிறப்பு பார்வையாளர்களாக போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார், உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, நிதித்துறை துணை செயலர் ரத்னகோஷ் கிஷோர் ஆகியோர் தேர்வு மையங்களில் சென்று ஆய்வு செய்தனர். முன்னதாக தேர்வர்கள் காலை எட்டு மணி முதல் தேர்வு மையங்களுக்கு வந்திருந்தனர். முதலில் மெட்டல் டிடெக்டர் மூலம் தேர்வர்கள் சோதனை செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஹால் டிக்கெட், புகைப்படத்துடன் கூடிய அடையாள சான்று ஆகியவை சரிபார்க்கப்பட்டது. பின்னர் தேர்வர்களின் வருகை பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்யப்பட்ட பிறகு தேர்வு மையத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வு மையத்தின் நுழைவு வாயில் மூடப்பட்டது. அதன் பிறகு வந்த தேர்வர்கள் யாரும் தேர்வு எழுத அனுமதிக்கப்படவில்லை. இத்தேர்வு துவங்குவதற்கு முன்பு முடிந்த பிறகும் தேர்வு மையங்களில் அமைந்துள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தேர்வு மையங்களுக்கு முன்பு போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுவையில் தற்போது நடைபெறும் ஆட்சி நிலைக்குமா என்ற சூழ்நிலை உருவாகி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் அனைத்து துறைகளும் ஊழலில் திளைத்துள்ளதாகவும் பத்திரப்பதிவுத்துறை ஊழல் தொடர்பாக புகார் தந்தும் கவர்னர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றார். இதை விசாரித்தால் ஆட்சியாளர்கள் சிக்குவார்கள் என்றும் அவர்களுக்கு பின்னணியில் பலர் உள்ளதாகவும் கூறினார். ஆட்சியில் ஊழல் இல்லாவிட்டால் சிபிஐ விசாரணைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கலாமே என்று குறிப்பிட்ட அவர், ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு மௌனமாக இருந்து அங்கீகரிக்கிறார்கள் என்றார். புதுச்சேரி அரசின் ஊழல் சம்பந்தமான ஆதாரங்களை நிறைய எடுத்து வைத்திருப்பதாகவும் ரேஷன் அரிசியில் மட்டும் மாதம் இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் ஆட்சியாளர்களுக்கு செல்கிறது என்றார். ஊழல் பட்டியலை இறுதி செய்து வைத்துக் கொண்டு குடியரசுத் தலைவரை வரும் ஆகஸ்டிற்குள் சந்தித்து மனு அளிப்போம் என்று குறிப்பிட்ட அவர், தாங்கள் ஆட்சியில் அமர்ந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊழல் செய்யும் அதிகாரிகளை நிச்சயம் சிறையில் தள்ளுவோம் என்றார். ஊழல் செய்த ஆட்சியாளர்களும் சிறைக்கு செல்வார்கள் என்றும் ஊழல் அனைத்து துறைகளிலும் வர ஆட்சியாளர்களில் முதல்வர், அமைச்சர்கள்தான் காரணம் என்றார். ஊழல் தொடர்பாக விசாரணையும் அமைப்போம் என்று குறிப்பிட்ட அவர், இந்த ஆட்சி நிலைக்குமா என்ற சூழல் தற்போது உருவாகி வருவதாகவும் காவல்துறைக்கு லஞ்சம் தந்தால்தான் எஃப்ஐஆர் போடப்படும் அவல நிலை உள்ளது என்றார். லஞ்சம் வாங்குவதை எத்துறையும் விட்டு வைக்கவில்லை என்றும் ஒட்டுமொத்தமாக இந்த அரசு ஊழலில் சிக்கியுள்ளது, அது நிச்சயம் விரைவில் வெடிக்கும் என்றார். புதுச்சேரியில் மதுபானங்களின் விலை கிடுகிடுவென்று உயர்ந்துள்ளது. விலை உயர்வு இன்று முதல் அமலாகியுள்ளது. புதுவை அரசின் வருவாயை பெருக்க கலால் வரி, நில வழிகாட்டி மதிப்பு உள்ளிட்ட பல்வேறு வரிகளை அரசு உயர்த்தியுள்ளது. கலால் வரி உயர்வால் புதுவையில் மதுபானங்களின் விலை மடமடவென்று உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு ஏற்கனவே கொள்முதல் செய்த மதுபானங்களுக்கு பொருந்தாது. அவற்றை பழைய விலைக்கே விற்க கலால் துறை உத்தரவிட்டிருந்தது. இதனால் விலை உயர்வுக்கு பின் பத்து நாட்களாக பழைய விலையில் மதுபானங்கள் விற்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று முதல் உயர்த்தப்பட்ட புதிய விலையில் மதுபானங்கள் விற்கப்படுகிறது. மிக குறைந்த விலை கொண்ட அறுபது ரூபாய் விலை கொண்ட குவார்ட்டர் மது எழுபத்தி இரண்டு ரூபாய் முதல் எழுபத்தி நான்கு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதிகமாக விற்பனையாகும் பிராண்டட் மது குவார்ட்டர் நூற்று இருபது ரூபாயில் இருந்து நூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதேபோல அனைத்து மதுபானங்களின் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இது மது பிரியர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மதுபான விற்பனையாளர்கள் கவலையடைந்துள்ளனர். கடந்த காலத்தைப் போல தொடர்ந்து விற்பனை நடக்குமா, விலை உயர்வால் மது விற்பனை சரிவை சந்திக்குமா என மது விற்பனையாளர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். விற்பனையாளர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். திமுகவின் சமூக வலைதள பக்கங்களை உடனே முடக்கம் செய்ய வேண்டும் என்று அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாரை திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் அவதூறாக சித்தரித்து அரை நிர்வாணமாக கார்ட்டூன் படம் வரைந்து மிகவும் மோசமான வகையில் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ளதை கண்டித்தும் திமுகவின் சமூக வலைதள பக்கங்களை உடனே முடக்கம் செய்ய வலியுறுத்தியும் திமுக அரசை குறைந்தபட்சம் ஆறு மாதத்திற்காவது இந்திய தேர்தல் ஆணையம் முடக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் பேரறிஞர் அண்ணா சிலை அருகே அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜாராமன், மாநில இணை செயலாளர்கள் வீரமால், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர்கள் குணசேகரன், நாகமணி, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தா கல்லூரியில் யோகாசன விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பதினோராவது சர்வதேச யோகா தினம் கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. கல்லூரியில் பல்வேறு பிரிவுகளில் பயிலும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பல்வேறு வகையான ஆசனங்களை செய்தனர். பல்வேறு துறை சார்ந்த தொழிற்கல்வி நடத்தி வரும் இந்த கல்லூரியின் சிறப்பம்சம், மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் கட்டாயம் நாற்பத்தி ஐந்து நிமிடம் பல்வேறு ஆசனங்களை செய்து பாடவேளை தனியாக நடத்தப்படுகிறது. கடந்த பதினேழு ஆண்டு காலமாக இங்கு தொழிற்கல்வி பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒன்பது மாத காலம் யோகாசனம் பயிற்றுவிக்கப்படுகிறது. இக்கல்லூரியின் சிறப்பம்சம் இதுவாகும். தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களின் உடல் நலம் மற்றும் மனநலம் ஒருங்கிணைப்பதற்கான யோகா அத்தியாவசியம் என்பதால் இது ஒரு தனிப்பாட வேலையாக மாணவ மாணவியருக்கு பதினேழு ஆண்டு காலமாக கற்பிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஓடும் ரயிலில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். சர்வதேச யோகா தினம் நேற்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இன்று காலை தனியார் யோகா சென்டர் சார்பில் ஓடும் ரயிலில் யோகா மற்றும் ரோப் யோகா செயல் விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை ஏழு முப்பது மணிக்கு புதுச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து விழுப்புரம் ரயில் நிலையம் வரை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு யோகா நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். பிறகு மாணவர்களுக்கு யோகாவின் பலன்கள் குறித்து எடுத்துரைத்தார். இதில் ஏராளமான மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு யோகா செய்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் பிரபல நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவை அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அவர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றனர். புதுச்சேரி முழுவதும் அவரது தொண்டர்கள் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் அவரது ஆதரவாளர்கள் தங்கத்தேர் இழுத்தும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக பிறந்த நாளை கொண்டாடினர். இதனையொட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது.
புதுச்சேரியில் சிறை கைதிகள் யோகாவில் கலை நிகழ்ச்சி செய்து அசத்தினர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு தினமும் காலையில் யோகா பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிறையில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. ஐஜி ரவி சிங் சாகர் உத்தரவின்படி கொண்டாடப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் டாக்டர் கிருஷ்ணவர்மா, துரோப் மற்றும் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டியின் உறுப்பினர்கள் ஸ்ரீனிவாசமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கிருஷ்ணவர்மா பேசுகையில், யோகா என்பது உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயம் என்றார். ஒருவர் யோகா பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் மனம் தெளிவடைவதாகவும் அதனால் குற்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் ஒழுக்கமாக இருக்கிறார்கள். எனவே சிறைவாசிகள் தொடர்ந்து யோகாவை கற்பதன் மூலம் சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக மாறுவார்கள் என்று கூறினார். துரோப் குழுவினரின் மைம் நிகழ்ச்சியும் சிறைவாசிகளின் யோகா நாட்டியமும் நடைபெற்றது. சிறப்பாக யோகாசன பயிற்சியில் ஈடுபட்ட சிறைவாசிகளுக்கு பரிசளிப்பு விழாவும் நடத்தப்பட்டது. கிளியனூர் மதர் வித்யாசிரமம் பள்ளியில் யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு வானூர் தாலுகா கிளியனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மதர் வித்யாசிரமம் மேல்நிலைப் பள்ளியில் யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ஜில்லா சங்க சாலக் மானனீய அரவிந்தர், மத்திய தமிழ்நாடு புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் ஸ்ரீதாசிலா, இணை கமாண்டர் ஜிதேந்திரகுமார் மற்றும் பள்ளி தாளாளர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பரிவார் அமைப்பை சேர்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நரேஷ்ராம் செய்திருந்தார். மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் டீன் கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். நிறுவனத்தின் மருத்துவ கண்காணிப்பாளர் பிரகாஷ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பான உரையாற்றினார். அப்போது அவர், மருத்துவம் ஒரு தொழிலாக மட்டுமல்லாது உயர்ந்த சேவை என்றார். மருத்துவராக மாணவர்கள் கல்வியாளர், ஆலோசகர், கொள்கை அமைப்பாளர் என பல படிவாக செயல்பட வேண்டும் என்றும், தொற்று நோய்கள், மனநல பிரச்சனைகள், காலநிலை மாற்றம் போன்ற சவால்களை எதிர்கொண்டு இரக்கத்துடன் சேவையாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காசநோயை ஒழிக்க இலக்கு வைத்துள்ள நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இது இன்னும் நிலவுவதாகவும் இதை மக்கள் பணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் நூற்றி நாற்பத்தி எட்டு இளங்கலை மற்றும் நூற்றி இருபது முதுகலை மாணவர்களுக்கு பட்டங்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன.
அவர்களில் பத்தொன்பது இளங்கலை மற்றும் பதினைந்து முதுகலை மாணவர்கள் கல்லூரியில் முதலிடம் பெற்றவர்களாக கௌரவிக்கப்பட்டு தங்க நாணயங்கள் வழங்கப்பட்டது. தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன் தலைமை உரையாற்றினார். அப்போது அவர் பெற்றோர்கள் தியாகம், ஆசிர்வாதம், வழிகாட்டி உறவுகள், பழைய மாணவர் மற்றும் தோழமை வலையமைப்பின் முக்கியத்துவத்தை நினைவூட்டினார். சேவை மற்றும் பணிவுடன் தொழில்முனைவில் சிறக்க விழிப்புணர்வையும் அவர் ஏற்படுத்தினார். பட்டதாரி சேவை மற்றும் பணியில் வேரூன்றி தொழில்முறை சிறப்பிற்காக பாடுபட ஊக்குவித்தார். மாணவர்கள் தொடர்ந்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மருத்துவர் காக்னே உறுதிமொழி செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் கல்வி அறக்கட்டளையின் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை செயலாளர் நாராயணசாமி கேசவன், தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளருமான ராஜராஜன், தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தர் மற்றும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ட்ரஸ்டி நிலா பிரியதர்ஷினி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். விநாயக மிஷன் அலைடு சயின்ஸ் கல்லூரி மாணவர்கள் யோகா விழாவையொட்டி பேரணி நடத்தினர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கணேசன் அறிவுறுத்தலின்படி விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதுச்சேரி வளாகத்தில் அமைந்துள்ள அனைத்து கல்லூரிகளும் இணைந்து மணப்பட்டு கடற்கரையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் இணைந்து யோகா சங்கமம் மேற்கொண்டனர். தொடர்ந்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் இருந்தும் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி வரை மாணவர்கள் விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தி பேரணி நடத்தினர். கல்லூரியின் பேராசிரியர் டீன் செந்தில்குமார் அறிவுறுத்தலின்படி, கல்லூரி இயக்குனர் ஆண்ட்ரூ ஜான் வழிகாட்டுதலின்படி கல்லூரியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் கல்லூரியை சேர்ந்த உதவி பேராசிரியர்களும் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்களிப்புக்கான ஏற்பாட்டினை நிர்வாக அதிகாரி சந்துரு, நாட்டு நல பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர், கல்லூரியின் யோகா ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் செய்திருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி மாணவர்கள் யோகா தின விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டினர். புதுவை தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் எழிலரசி கிரண்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளி சேர்மன் கிரண்குமார் தலைமை தாங்கினார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு யோகாசனங்களின் அவசியம் மற்றும் பயன்பாடு குறித்து அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து புதுவை புதுக்குப்பம் கடற்கரையில் மாணவர்கள் சூரிய நமஸ்காரம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்களை பள்ளியின் யோகா பயிற்றுனர் வழிகாட்டுதலுடன் செய்து காண்பித்தனர். மாணவர்களின் கண்கவர் யோகாசனங்கள் பார்வையாளர்களை கவர்ந்தது. முன்னதாக லாஸ்பேட்டை ஈஷா யோகா மையமும் தினத்தந்தியும் இணைந்து நடத்திய யோகா தின விழாவில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து பயனடைந்தனர். மேலும் மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி சித்தா மண்டல ஆராய்ச்சி நிறுவனத்தால் கொண்டாடப்பட்ட யோகா தின நிகழ்ச்சியில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் பங்கெடுத்து பல்வேறு ஆசனங்களை செய்தனர். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இருநூற்றி ஐம்பத்தி ஆறு அசிஸ்டன்ட் பதவிக்கான எழுத்துத் தேர்வு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். புதுவையில் நடைபெறும் ஆட்சி நிலைக்குமா என்ற சூழல் உருவாகியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுவையில் மதுபான விலை உயர்வு இன்று முதல் அமல். திமுகவின் சமூக வலைதள பக்கங்களை உடனே முடக்கம் செய்ய வேண்டும். அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.